அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி வந்து ஆட்டுப்பண்ணைக்கு விஜயன் அப்படின்றவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு அப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னோம். அதே தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் அவங்களோட ஃப்ரெண்டு தான் இவங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து நாங்கள் முப்பது பதினொன்று கிட்ட நாங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பேங்க்குக்கு வந்து ஃபார்வர்ட் ஆனுச்சு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு மூணு கொரி வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கொரி கேட்டிருந்தாங்க, அதை ரிப்ளை பண்ணி அனுப்பிச்சினோம். மறுபடியும் ஒரு கொரி கேட்டிருந்தாங்க, மறுபடியும் ஒரு கொரி கேட்டிருந்தாங்க. மொத்தம் மூணு டைம் கேட்டிருந்தாங்க. மூணாவது டைமாக தான் இது வந்து அப்ரூவ் ஆனுச்சு. ஸோ இப்போ அப்ரூவ் ஆகி பேங்க்குக்கு வந்து போயிடுச்சு. ஸோ இவங்க வந்து விஜயன் சார் ரெஃபர் பண்ணவங்க. ஸோ இவங்க டேரெக்டாகவே ப்ராஜெக்ட் வந்துட்டாங்க, நாங்கள் வந்து கொடியாடு தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட ஃபஸ்ட்டு கன்சல்டன்சிலாம் எதுவும் அட்டன் பண்ணல, டேரெக்டாக ப்ராஜெக்ட் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. பேமெண்ட்லாம் ஆஃபர்லாம் அனுப்பணும். ஸோ அவங்க ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணதுனால அவங்க எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனுமே பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்ததுனால இவங்க ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் ஒன் பை ஒன்னாக வந்துருந்தது. அதை லாஸ்ட்டு கொரியப்போ ரொம்ப டைம் ஆகிட்டே இருந்தது. இவங்களும் என்னை டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ இங்கே நான் என்ன சொன்னேன்னா, சரி ஓகே சார், இதை லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இது ஆகுமா ஆகாதன்ற மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல பேசிகிட்டு இருந்தோம். ஆஃப்டர்நூனே வந்து ஓகே ஆகி பேங்க்குக்கு போயிடுச்சு. அப்போ அவர் சொன்னார், இல்லை மேடம், அது கவர்மெண்ட்டை பொறுத்தவரை அது கொஞ்சம் மெதுவாக தான் வரும், வெயிட் பண்ணலாம் நம்ம அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ கரெக்டாக பத்து ஆறு வந்து ஃபார்வர்ட் ஆகி பேங்க்குக்கு போயிடுச்சு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு என்எல்எம் ப்ராஜெக்ட் இல்லை குடோனு இல்லை டிராக்டர் லோன், இந்த மாதிரி எந்த லோன் ப்ராஜெக்ட்ஸ் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாகவோ எங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க.